ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இன்றைக்கு 11ஆம் மாதம் 26ஆம் திகதி, 11ஆம் மாதம் 26ஆம் திகதியும் 27ஆம் திகதியும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லித்தான் தெரிய வேணுமென்றில்லை என்ன நாள் இன்றைக்கும் நாளைக்கும் என்று சொல்லி. இன்றைக்கு வந்து தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட பிறந்த நாள். வழமையாக அது கொண்டாடப்படுறது வந்து இப்படி வெளிப்படையாக எல்லாம் கிடையாது. இந்த முறை 2024ஆம் ஆண்டு வந்து பிரபாகரன் வாழ்ந்த அந்த வீட்டில் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களோட பிறந்த நாள் வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. சிவாயிலிங்கம் அவர்களால் வந்து கேக் வெட்டப்பட்டிருந்தது. அந்த வீடு இவ்வளவு காலமுமே வந்து அதை வந்து துப்புரவு செய்வதற்கோ இல்லை பார்வையிட மட்டும்தான் அனுமதி இருந்தது. அதுவும் கேட்பாரற்று கிடக்கிற மாதிரி தான் இருந்தது. இரவோட இரவா அது இடித்து அழிக்கப்பட்டதுன்றது யாருக்கும் நான் சொல்லித்தான் தெரிய வேணும்னு இல்லை. ஒரு எப்படி சொல்கிறது, அந்த சுவர் கூட அவ்வளவு கேவலமாக இருந்தது. இந்த முறை வந்து வெளிப்படையாக கொண்டாடப்பட்டிருக்கு. எந்தவித சின்னங்களோ இதுவும் பயன்படுத்தப்படாமல் சிவப்பு மஞ்சள் மட்டும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. காலையில் எடுத்த காணொளி வந்து நான் போட்டிருந்தேன். அது அந்த நேரம் தான் வந்து கேக்கு வெட்டப்படுறது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நேரம் 10:10 அப்படி கேக்கு வெட்டப்பட்டிருந்தது. மற்றது மாலையில் போன இடம், மாலையில் போனப்போ நான் எடுத்த காணொலியும் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்வைக்காக அந்த கேக் வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பாருங்கள்.
முருகனுக்கே அவன் நிகரானவன், முருகனுக்கே அவன் நிகரானவன், எங்கள் தலைவன் பிரபாகரன். அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். வேலெடுத்தான் அவன் வேலெடுத்தான், வேலெடுத்தான் அவன் வேலெடுத்தான், வேலெடுத்தே அவன் பகை முடித்தான், தமிழ் பகை முடித்தான், பழந்தமிழ் பகை முடித்தான். துவக்கெடுத்தான் இவன் துவக்கெடுத்தான், துவக்கெடுத்தான் இவன் துவக்கெடுத்தான்.
துவக்கெடுத்தே இவன் துவக்கி வைத்தான், படை துவக்கி வைத்தான், புலிப்படை துவக்கி வைத்தான். எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமையின் அடிமைக்கும் அடிமைகளாக வாழ்ந்தவர் வேதனை முடிக்க வந்தான். நம் தமிழின எழுச்சியை முடுக்க வந்தான். மேடையில் பேச ஏறியதில்லை, தேர்தல் சேற்றிலும் இறங்கியதில்லை. மேடையில் பேச ஏறியதில்லை, தேர்தல் சேற்றிலும் இறங்கியதில்லை. தாயை அதிகம் பார்த்தவன் இல்லை, தாயை அதிகம் பார்த்தவன் இல்லை. தமிழ் தாய் நெடுநாள் எதிர்பார்த்த பிள்ளை, தமிழ் தாய் நெடுநாள் எதிர்பார்த்த பிள்ளை. எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன்.